ஆதியே துணை.
தைரியத்தேடு கொடுத்த சிறிது நேரம் பேச Meivazhi கேசவ முதலியார் அண்ணா அழைக்கிறோம், வாங்க.
முத்தி பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுர் யுகங்கோடியால மக்களிடத்திலும் உள்ள சகமுல மந்திர நிரூபிக மகான்மீராகிய யுகான் சாலை ஆண்டவர்களை முத்தி பாடி. பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த புறவலக்கு அரசே காமில் தொன்மறை புகழும் தேவே அருணடை பாதம் நோவ அடிமைக்காய் இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கணநாதா போற்றி. இப்போ விஸ்வநாத அண்ணன் எனக்கு அவர் சொன்னது பத்தாவது அவதாரம் எங்கே அப்படின்னு சொன்னது, காலம் பதில் சொல்லுன்னு சொன்னது எனக்கு என்ன ஈட்டியில் குத்துற மாதிரி தெரிஞ்சது. ஏன் அந்த ஒன்பதாவது அவதாரமே அவங்களுக்கு மரணம் கிடையாது. ஒன்பதாவது அவதாரம் எடுத்தவர்களுக்கு மற்றவர்களுக்கெல்லாம் அந்த நல்ல மரணம் என்று உண்டு. அப்படி போனார்கள் அந்த பாதையில். நாம் ஆண்டவங்களுக்கு மரணம் என்பது இல்லை. மறுபடியும் அந்த ஒன்பதாவது அவதாரமே மறுபடியும் அந்த இறைவனாக, இறைவன் வந்து மறுபடியும் தாய் வயிற்றில் பிறப்பதில்லை. முதல் ஒரு முறை வந்தார்கள், மறுபடியும் இரண்டாவது முறை வருகும்போது அவர்கள் தாய் வயிற்றில் பிறக்க மாட்டார்கள். அவர்கள் தன்னாலேயே அதே இடத்தில் நாம் எங்கே மண் மறைவு செய்திருக்கிறோமோ அதே இடத்தில் எழுந்து அந்த கடைசி காலத்தில் அதுக்கு அடையாளமாக சைனாக்காரன் வரும்பொழுது அவங்களுடைய நிஜஸ்வரூபம் உண்டாகி இருக்கும். அவர்கள் எழுந்து வருவார்கள். அப்போது கிழக்கில் இருந்து உதித்து வரும் சூரியனானது மேற்கே உதய உதயமாகும். அப்போ நடுவு வானில் சூரியன் உதயமாகும், மறுபடியும் மேற்கே போய் மறையும் என்று சொல்வார்கள், மறைந்துவிடும். அப்பேற்பட்ட நேரமாக இருக்கும் என்று நான் குரான் முதலான பல நூல்களில் படித்திருக்கிறேன். அதனால ஆண்டவர்களுக்கு மற்றவங்கள் போல மரணம் என்பது இல்லை, இல்லை, இல்லை. தெய்வ தேடு கூடகம் அகத்துல சேர்றது, அதான் தெய்வம். உள்ள நம்ம அகமை உலகத்துக்குள்ள இருக்கிற தெய்வம் அப்படின்னு அவங்க குரு என்ற முறையில அவதாரம் எடுத்து வருவாங்க. அவங்க உனக்குள்ள நான் இருக்கிறேன். நான் இப்போ உதாரணமாக நான் சேரும்போது அப்போ நான் அந்த திருப்பூர் ஃபஸ்ட்டு ம மண்டகனம் எனக்கு எப்படின்னா, அப்போ திருப்பூர்லாம் ஃபஸ்ட்டு திருஞான சம்பந்தர் க பாடுவாங்க அருணகிரிநாதர். நான் அவங்கள முருகப்பெருமான் சுப்பிரமணிய கடவுள் நான் நினச்சிக்கின்னு அவங்கள சந்திக்கும் போது முதல் முதலாக வர்றேன். அப்போது ஆண்டவங்களை கேள்வி கேட்கணுன்ற ஒரு எனக்கு எண்ணம் உதிச்சிக்கினே இருக்கும். அப்போ வந்து கேட்டேன் முதல் கேள்வி, சுப்பிரமணிய கடவுள் திருஞான சம்பந்தர் சுப்பிரமணிய கடவுள் தானே என்ன? ஆனா சுப்பிரமணிய கடவுள் உனக்குள்ளதானே என்ன? அந்த சுப்பிரமணிய கடவுளே அவங்க என்னன்றாங்க, நான் தானே சொல்லவில்லை. அப்ப ஏன் அப்பேற்பட்ட இறைவன் தன் பெருமை தான் அறியா தலைவன் அந்த முருகப்பெருமானுக்கும் அந்த சுப்பிரமணிய கடவுளுக்கும் கடவுளாக இருப்பவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனா அப்போ அப்பேற்பட்டவங்க அந்த அவங்களுடைய குருபிரான் புனையில் பிறந்து வந்து அவங்க காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு பெரியோர்கள், அதாவது கேள்விப்பட்டிருக்கிறேன், அவங்களுடைய குரு கம்மாளர் குலத்துல வந்ததாக கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா இன்னாருன்னு ஆண்டவங்க உத்தரவு பண்ணதாக எனக்கு தெரியாது. அப்பேற்பட்டவங்களை அடைஞ்சு அவங்க அந்த மெய்ஞானம் பெற்றிருக்கிறாங்க. தமிழரா தமிழராகவே ஆகிட்டாங்க. ஏன் தமிழராக ஆனாங்கன்னா, இப்போ தமிழ் கடவுளே, தமிழ்னா என்ன அமுதம், தமிழ்னா அமுதம்னு சொல்லுவாங்க, தேனார் அமுதம். அந்த திருச்சிற்றம்பலத்தில் இருக்கின்ற அந்த சுப்பிரமணிய கடவுள்னு சொல்லலாம், ஸ்ரீமன் நாராயணன் சொல்லலாம், சிவபிரான் சொல்லலாம், விமலன் சொல்லலாம், வல்லவன் சொல்லலாம், சிவபிரான் என்று சொல்லலாம். எல்லாமே அவங்க தான். அப்பேற்பட்ட தமிழ் அவங்க தான் தமிழ், அவங்க தான் கல்வி, வேற யாரும் கிடையாது. அப்பேற்பட்டவங்க வரு வருவதனால அங்க தேவமகா சபையில கூடி பேசுறாங்க சித்தர் முத்தர்கள். எத்தனையோ கோடி கோ பல கோடி, எண்ணாயிரம் கோடின்றாங்க, முப்பத்தி முக்கோடி தேவர்கள் என்றாங்க. அது கணக்கில் அடங்கா, நமக்கு தெரியல, அவ்வளோ ரகசியம் இருக்குது. அப்படி பேசும்போது நான் இந்த உலகத்திற்கு என்ன எல்லாமே கலியும் பிறந்துட்டான், அப்போ மகாவிஷ்ணுலாம் பரம்பதம் ஏகிட்டாங்க. அப்போ மற்றவங்களாம் பயப்படுறாங்க வர்றதுக்கு. இனி முடிய மற்றவங்க வர்றதுக்கு ப முடியாதுன்ற நிலையில வரும்பொழுது இறைவன் தானே இந்த உலகத்துக்கு அவதாரம் பண்ணுவதாக அவங்க நிச்சயம் எடுத்துட்டாங்க. ஏன்னா இயேசுபிரான்லாம் கொலை பண்ணாங்க இல்லையா, அதனால இந்த உலகத்துக்கு வேற நாதி இல்லை, நாம தான் அப்படின்னு அவங்க இந்த உலகத்துக்கு வர தீர்மானம் பண்ணிட்டாங்க. அப்படி தீர்மானம் பண்ணும்போது இந்த உலகத்துக்கு நான் வந்து பிறக்கணும், அப்போ எனக்கு கண்டிப்பா குரு வேணும். தாய் வயிற்றுல பிறக்கிறதுனால அந்த மாயில சிக்கிடுவாங்க யாரா இருந்தாலும். அப்படி சிக்கும்போது அதுல இருந்து அந்த வலையிலிருந்து என்னை மீட்கிறதுக்கு யார் வர்றது அப்படின்னும் போது தனியமணி பிரான் எழுந்து நின்னதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போ அப்பேற்பட்ட தனியமணி பிரான் வந்து அவங்க குணையில பிறந்து காஞ்சிபுரத்துக்கு வந்து ஒரு பெரியோர்கள் அவங்களும் குரு, அவங்களுக்கு ஒரு குரு அனுப்பிச்சிருப்பாங்கல்ல, அப்போ அனுப்பிச்சு அவங்கள ஆட்கொண்டு அவங்க எவ்வளவு ஐநூறு அறுநூறு வருஷம்ன்றாங்க, எவ்வளவு அனுபவம் ஆயிருக்கும், அளவு கடந்த அனுபவங்கள். அப்போ ஏன் அந்த அனுபவங்களை நம்ம எப்படி சொல்ல வேண்டியதா இருக்குதுன்னா, எல்லா சன்னதங்களையும் பெற்றாங்க ஆண்டவங்க. அப்பேற்பட்டவங்க சன்னதங்கள்லாம் பெற்றுட்டு குரு வணங்க போறாங்க. அப்போ நீ என்னை கொல்றதுக்கு பாக்குறியா அப்படின்னு பாட்டையா சொன்னதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். ஏன்னா அந்த அக்னியானது தாங்க முடியாத அக்னி அவங்கள போய் அப்படியே ஒரு விறகு கட்டியெல்லாம் கொளுத்தி வச்சுட்டு அதுல நின்னா எப்படி இது ஆகுமோ அந்த மாதிரி. அது ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றது. இது வந்து இந்த சூரியனை போல பல கோடி சூரியனுடைய வல்லமை அது. அப்போ அந்த தகன் தாங்க முடியாத நீ வந்து என்னை கை குவிக்காத. அப்போ அதுல இருந்து அவங்க வா போன்னு சொல்ல மாட்டாங்களாம், உட்காருங்க, இருங்க, வாங்க, போங்கன்னு தான் சொல்லுவாங்களாம். அப்புறம் இன்னொரு முறை ஒரு கேள்விப்பட்டேன், அத்திப்பால்னு ஒன்று எடுத்து கொடுக்க சொல்லி அது கேள்விப்பட்டேன். அப்போ அந்த அத்திப்பால் எடுக்கிற இடத்துல ஒரு ஒரு குடும்பம் இருக்குது, அது எந்த ஒரு குடும்பம் இருக்குது, அங்க ஒரே பெண் இருக்குது. அப்போ அந்த அத்திப்பால் குடத்தை ரொப்பி கொடுக்கணும், அந்த ஒரு பெல்லாவோ என்ன ஒரு குடம் அது ரொப்பி கொடுக்கணும்னு பாட்டையா உத்தரவு பண்ணிட்டாங்க. அப்படி உத்தரவு பண்ணும்போது அது என்ன ஒரே சும்மா ஒரு நாள்ல ரொம்பிடும், அது எத்தனை நாள் பத்து நாள் கூட ஆயிருக்கலாம், ஒரு வாரம் ஆயிருக்கலாம், நமக்கு தெரியல. அப்படி ஆகும்போது அது அது வரலையும் அந்த வீட்டில் தான் பசியாடுறாங்க. அங்கே அவங்க என்ன பண்றாங்க, இவங்க ஆண்டவங்களுடைய அழகை பார்த்து இது இந்த பொண்ணு எப்படியாவது கட்டி வச்சிடணும், தன்னுக்கு தன்வசப்படுத்திக்கணும், அவ்வளோ அழகாக ஜொலிச்சிருந்து இருக்கிறாங்க. ஆண்டவங்களுடைய திருமுகமானது அவ்வளோ இளம் பருவம், ஒரு ஜொலிப்பான தே திருமேனியா இருந்துக்குது. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு தான் சமையல் எல்லாம் போ போடுமா. அப்போ இவங்க விட்டுட்டே போயிடுறாங்களாம், எங்கேயோ அவங்க எங்கேயோ சொந்த பந்தமா இவங்க வேணும்னே விட்டு போயிடுறாங்க, எப்படியாவது அடைஞ்சு எப்படியாவது திருமணம் பண்ணிடலான்னு. அப்ப ஆண்டவங்க எப்படி இருந்தும் அதை ஆண்டவங்க கவனிக்கவே இல்லையா. அந்த பொண்ணும் வந்து இவங்களை வலுக்கட்டாயமா இழுக்கல. விரும்பினால் அது விரும்ப நம்ம விரும்பிக்கலாம் அப்படின்ற நினைவில் தான் அந்த பொண்ணு இருந்துக்குது. அப்படி இருக்கும்போது கடைசியில அவங்க அந்த நினைவே இல்லை. அப்புறம் அந்த குடம் ரொம்பிடுது. அந்த குடம் ரொம்பிட்டு போயிட்டு பாட்டையா கிட்ட எடுத்துன்னு போறாங்க. ஆ பாட்டையா எடுத்துன்னு போனால் அந்த குடத்தை உடனே போட்டு உடைன்றாங்க. உடனே போட்டு உடைக்கிறாங்க. நம்ம என்ன யோசனை பண்ணுவோம், ஏன்டா இது குடத்தை போல கஷ்டப்பட்டு இருந்து உடைக்க சொல்றாங்களேன்னு கொஞ்சம் சின்ன உடனே உடைச்சாங்களாம். அப்போ அவங்களுடைய வல்லமை என்ன? அப்போ அவங்க அப்புறம் அவங்க சொன்னாங்களாம், நான் சர்வேஸ்வரனையே சோதனை பண்ணிட்டுன்னு அழுததாக கேள்விப்பட்டேன். நான் கேட்கல உத்தரவு. அப்போ அப்பேற்பட்ட சர்வேஸ்வரன் வந்து மறுபடியும் அவதாரம் பண்ணா எப்படி தேகத்தை ஒரு குழந்தைய பிறந்து வந்து எப்படி முடியும்? அது ஆகிற கதையா? அது அவங்களுக்கு மரணம் என்பது இல்லைன்னு எல்லா வேதங்களும் சொல்லுது. திரும்பி தானே தாய் தந்தை இல்லாத வருபவர்கள் தான் அவங்க அப்படின்னு ஆண்டவங்களே உத்தரவு பண்ணிக்கிறாங்க. நான் நாளாக பிறந்து வருவேன். அந்த அடையாளங்கள்லாம் நிறைய வாக்கியங்க இருக்குது. ஒரு கோபாலகிருஷ்ணன் அவர் கூட நிறைய வச்சுன்னு இருக்கிறாரு. நாங்களும் அது கேள்விப்பட்டிருக்கிறோம், உத்தரவாயிருக்குது. ம் பத்தாவது அவங்களே தான், வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், ஒன்பதும் அவங்க தான், பத்தாவதும் அவங்க தான். அதாவது எட்டு அவதாரம் வரலையும் கிருஷ்ண பரமாத்மா. அப்போ ஒன்பதாவது முன்கல்கி, பத்தாவது பின் கல்கி, அவ்வளோதான், அதோட முடியுது. அப்போ இறைவன் வந்து அவதா மறுபடியும் தாய் வயித்துல பிறக்கிறது இல்லைன்றது தான் அது அடையாளம். மறுபடியும் தாய் வயித்துல பிறக்க மாட்டாங்கன்றது அது. அந்த சந்தேகம் தீர்ந்து போச்சு அது. ஆமாம், இப்போ நம்ம தெய்வ தேடு கொடுக்கறதுல வஸ்து தூயின்றதுல நம்ம பாடுறோம் டெய்லி. ஆகமியம காமியம கூறின் நகமியம தொல்லியன்ன வினாவு தகு தலை கண்ணாகு பெயர் அகர நிகரில் அவனவனுள நாமே. கொடுமை கெடு நெடு பகைமை அடியோடவை மடிய நெடு துயரும் இடிமையிடர் பொடி படவை கெடவே வடிவுடமை திட நடன அடவுடவை நடவ கடலொலிய தடமடுகர் காவியம் பூப்போனே.
அப்போ திருக்குறள் என்ன வருதுன்னா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அந்த ரகசியம்தான் இது. இது வந்து இதுல சந்தேகப்பட தேவையில்லை. இது ஒன்றும் நம்ம விளக்கம் கூற தேவையில்லை. இன்னொன்று தேடு கூடகம் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. அஸ்வனியார்னு ஒருத்த முருகப்பிரான், அவங்க அஸ்வனியார்னா யாரும் ஒன்றும் இல்லை, முருகபிரான் தான். அவங்க தட்சிணாமூர்த்தியினுடைய பெருநூலை காவியத்தை சிறுநூலாய் தொகுத்து அகத்தியருக்கு கொடுக்க, அகஸ்தியர் புலஸ்தியருக்கு கொடுக்குறாங்க. அப்போ புலஸ்தியருக்கு வாட்டமுடனே பதாம்போயத்தை தேடுவாயின்றாங்க. பதாம்போயன்றது தான் அந்த இறைவனை நம்ம தேடி அடையணுன்ற ஒரு வாசகத்தை அவங்க தேடி அடையணும். தேடு கூடகம் அகம்தான், அகமாதி மூலம் வந்து ஜெகத்தில் இங்கே உற்றதம்மா அப்படின்னு ஆண்டவங்க பாடியிருக்கிறாங்க. அதில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்போ கல்வின்னு ஆண்டவங்களே சொல்லிட்டுக்கிறாங்க, நம்ம ஒன்றும் தேட தேவையில்லை. அது எப்படின்னா, ஓங்காரம் எனும் கோட்டை அது கடந்து ஓம் முடிந்த பட்டணம் உணர்வெனும் கம்பம் ஆங்கார பூதம் சொல்லிருந்து கும்முதித்து அறிவு அறிவது அங்கே அல்லோ இல்மு என்ற சொல்லு. அதான் கல்வி. அதுதான் அதே அந்த கல்வியானது தான் தமிழ், அதே தான் சிவம், வேற யாரும் இல்லை, ஒன்னே ஒன்று தான். அதை அப்போ இறைவன் தமிழில் வர காரணம் என்ன? எத்தனையோ பாஷை இறைவன் தானே உண்டாக்குனாங்க. எத்தனையோ அரியவண்ணா பாஷையிலும் எம்மதமும் இல்மேனும் தாயே என்று இருக்க, அந்த இறைவனே சர்வேஸ்வரனே, அந்த அருள் சக்தியானது, அந்த சிவபிரான், அந்த ஸ்ரீமன் நாராயணனே எல்லா சகல பாஷையும் உண்டாக்குனது, எல்லா தெய்வங்களையும் உண்டு பண்ணது. அந்த ஆதாமையை படைத்ததும் அதே ஸ்ரீமன் நாராயணன் தான். அதை குதா என்னும் சொல்லுவாங்க. பிஸ்மில் குரத்தில் எடுத்தா குதா என்றும் சொல்லுவார்கள். அப்போ தமிழ் என்றால் சிவம் தான், அதில் வந்து சந்தேகம் இல்லை. அதுதான் தமிழ் வந்து அதாவது அமுதம், இனிமை பொருந்தியது, மோட்சம் தரக்கூடியது. அந்த யார் சொன்னா அந்த மோட்சம் தரக்கூடியது? அந்த இறைவனே வந்து அந்த வாக்கு கொடுக்குறாங்களே அவங்க தான் மரணத்திலிருந்து எழுப்ப முடியும், மற்றவங்களால எழுப்ப முடியாது. மற்றவங்க எத்தனை பேர் வந்தாங்க, முடியுதா? முடியாது, யாராலையும் முடியாது. சர்வேஸ்வரனே வந்தாதான் அந்த மரணத்திலிருந்து அந்த தமிழ் தான் நம்மளை எழுப்பும். அப்போ இந்த இந்த கணக்கு சொல்றாங்க, ஒன்பதுக்கு ஒன்பது மூன்று லட்சம் லக்கம் ஒருமிக்க கோட்டை ஆறான வாரம்னு வருது. அது ஐம்பத்தி ஒரு தொகைப்பதமாம், அதில் கழிக்க ஆனமிச்சம் ஒன்றாக கண்ட வாரம். இதெல்லாம் நான் தீட்சையெல்லாம் வாங்கலை, ஏன்னா நான் சொல்லிட முடியாது. ஆனால் இருந்தாலும் ஒரு அளவுக்கு இன்னதுன்னு தெரியும். அந்த அவங்க இறைவனுடைய சக்தியிலிருந்து பிரிஞ்சு வந்த ஒரு சக்தியானது தான் அந்த அது பலம் கொண்டது. சகலத்தையும் அதிலிருந்து தான் உண்டாக்குறாங்க. சூரியன் சந்திரா, அதாவது சந்திர சூரியால் அனைவரையும் வெளியாக்கி அக்காணி மூலை ஆறுபடை வீடுன்னு. அந்த அந்த பிரணவன் வந்து உனக்குள்ளதான் எசன்ஸ் வடிவாக திரட்டி உருட்டி திரட்டி உனக்குள்ள இருக்குதுன்றாங்க. ஆனா அது நமக்கு ஒன்றும் செய்யாது. ஆண்டவன் கிட்ட இருக்கிறது தான் செயல், நம்ம கிட்ட இருக்கிறது ஒன்றும் கிடையாது. அவங்க கிட்ட இருக்கிறது தான் வல்லபம். சர்வமும் அதை கடுக மலையாக்கலாம், மலையை கடுகாக்கலாம். அந்த வல்லபம் அவங்க கிட்ட தான். மற்ற விஞ்ஞானிகளுக்கு அந்த வல்லபம் கிடையாது. இந்த பதாம்பயத்தை தேடணுன்ற ஒரு இது சொல்றாங்களே, இவ்வாறாக ரூகுடைய ஆசனத்தை சுற்றி ஏற்றி காட்டியதும் அங்கனும் எங்கள் நாயகம் அவர்கள் அந்த அதிமுகோன்னத மேநிலை என்னும் அப்பெருநிலையேற்றம் ஏறி நின்று உருட்டி திரட்டி அகட்டி அதிசயங்களெல்லாம் கண்டு அஞ்சுகின்ற அதிசயமாகிய அகமி அமல்களெல்லாம் நடா நடத்தும் அந்த அதிசோபன ராகரக கவன லக்கண பகுபதாம்பய வலிமைப்பார அதிசய ஆச்சரியத்தை கண்குளிர கண்டார்கள். அப்போ ஆசானோட பன்னெண்டு வருஷம் இருந்தாலும் அந்த சர்வேஸ்வரனை பார்க்க முடியாது. ஆனா அந்த சொரூபம், அந்த விஸ்வரூப தரிசனத்தை தான் அவங்க காண முடியும். அந்த விஸ்வரூப தரிசனை ஆண்டவங்க பாட்டையா கொடுத்துட்றாங்க. ஆனா விஸ்வரூப தரிசன நிஜ செயலுக்கு எப்போ வருதுன்னா அந்த பன்னெண்டு வருஷம் பொறுத்து தான் வருது. அப்போதான் அவங்க பிராமணா வராங்க, அப்போதான் பாட்டையாவை தொடக்கிறதுக்கு அருகதை ஆகுறாங்க. அதுக்கு முன்ன தொடலையே, ஏன் உபதேசம் வாங்கிக்கிறாங்களே, பாட்டையாவை தொட்டிருக்கலாமே, தொட அருகதை இல்லை. அப்போ நிஜம் அப்பதான் உண்மை. அதுக்குதான் அந்த அத்திப்பால் எடுக்குது, அந்த செயல்லாம் நடக்குது. அப்போ அப்படி இருந்து அந்த ஆடையோ நனைந்ததில்லை அப்படின்லாம் வருது. அப்போ அதுக்கு இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு ஒரு மூணு நாலு வருஷம் ஆகும். எப்படியும் பதினேழு வருஷத்துக்கு ஆயிடலாம். ஒரு தோராயமாக தான் சொல்றேன், சுமாராக தான்.
அப்படி இருந்தும் அந்த சர்வத்தையும் ஒரு பரமேட்டியாக இருந்து படைக்குமே அந்த வல்லம் பெறுவார்கள். அப்படி பெற்றாலும் அந்த இறைவனை பெற முடியாது. அதுவும் கடந்த நிலையில்தான் அந்த பரமன் இருக்கிற இடம். அதை தான் திருச்சிற்றம்பலம் என்று சொல்வார்கள். அந்த கூடஸ்த பிரம்மம், அந்த பொன்னம்பல பிரம்மம், அகம் பிரம்மம், ஆதி மூலம், ஸ்ரீமன் நாராயணன், ஒரே தெய்வம் அப்படின்னு சொல்றதெல்லாம் அந்த ஒரே தெய்வத்தை தான் சொல்லும். அதுல இவங்க தக்கலை பீர் முகமது அவங்க சொல்லுவாங்க, ஐந்து கோட்டை நடுவே ஈமான் ஒன்று, அதை கடந்து நீளமாய் நின்றதை விட்டு அதை நீங்காத பச்சை நிறத்தையும் விட்டு சீலமாய் நின்ற தெளிவை அந்த குதாவை யான் கண்டு கொண்டேன். அப்பதான் பூர்த்தி ஆகுது. ஒரு சா சாந்தி மனம் எப்ப உண்டாகுதுன்னா அது வெளியும் சாந்தி மனம் ஆகவே ஆகாது. சாந்த மனம் ஆகலாம், சாந்தி ஆகாது. அப்ப இறைவனை அடைஞ்சிடுறாங்க. அப்படி இறைவனை அடைஞ்சாலும் அந்த இடத்துல சன்னதம் பெற முடியுமா என்றால் முடியவே முடியாது. அதுவும் கடந்து போகணும். அப்போ அது கடந்து ஜலமண்டலம் போவாங்க. அங்க ஜலமண்டலத்தை இப்போ வாணின்னு சொல்றோம், அதுல வாணின்னு சொல்லலாம், நிர்வாணின்னு சொல்லுவாங்க, கலைவாணின்னு சொல்லுவாங்க, தலைவாணி, குருதேவி சமூகமதில் வேண்டி. அப்போ ஆண்டவங்களே அந்த த தலைவாணி ஆக இருந்து அங்கிருந்து அவங்க கிட்ட பெற்று அதுவும் கடந்த நிலையில அவங்க இருக்கிறாங்க. அந்த நிலையில அந்த நிலை நிர்மல மண்டலம் அப்படி போய் தான் வேல் சன்னதெல்லாம் பெற்றதாக. அப்போ சுப்பிரமணியன் பேர் பெறத்துக்கே எவ்வளவு காலம் ஆகுன்னா பத்தொன்பது வருஷம் ஆகும். அது கம்மி ஆகாது. பதினெட்டு வருஷத்துல அந்த இறைவனை இவங்க குரு மூலமாக அடையலாம். மேலும் ஒரு வருஷம் குரு குரு கூட அண்டி அந்த குரு சொற்படி நடந்து மேலும் போ போனோம்னா பத்தொன்பது வருஷம் ஆகும் அந்த சன்னதம் வாங்கக்கூடிய சக்தி பெற. அதுக்கு மேலதான் தவத்தில் இருந்து கடுந்தவம் புரிஞ்சு ஆண்டவங்க சர்வ சன்னதையும் வாங்கினாங்க. அப்போ யா யாருமே வாங்காத சன்னது எது? தண்டாயுதம், அப்புறம் கிள்நாம், இரண்டு சன்னத்தை மேற்கொண்டு வாங்கி அப்போ அந்த அதுவும் கடந்த நிலையில், அதாவது அதுக்கு மேல யாரும் போனது கிடையாது. புசுண்டர் புராணம் போனதில்லை, அவங்களுக்கு உண்டாக்கிய குரு புராணம் யாரும் போனதில்லை. அதுக்கு மேல அந்த ஒரு அந்த மண்டலத்தோட நின்னுக்கிறாங்க. ஐந்து தமிழ் மண்டலம்னு சொல்லுவாங்க அதை. அதை கடந்து தான் ஏகராசி குவியல், ஏகராசி குவியல் நின்றுதான் அப்போ அங்க போனா யாருமே இல்லை, சுவடியே நான் பார்க்கல அப்படின்னு ஆண்டவங்க சொல்றாங்க. அந்த மெய்வழி. இப்போ மெய்வழின்னு சொல்றது இப்போ இன்னும் அந்த நம்ம ஊர் நாட்டுங்களே சொல்லுவாங்க, பேசுவோம், என்னப்பா தை பிறந்தா வழி பிறங்க, இது யாருன்னா பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், போய் பையனுக்கு கல்யாணம் ஆகணும். ஆ என்னப்பா தை பிறந்தா வழி பிறக்கும்பா. எதை சொன்னாங்க? ஏன் அப்போ சுண்ணாம்புல அடிக்கிறாங்க? பையன் பிறக்கிறதுக்கா? பையனுக்கு கல்யாணம் ஆவா, பொண்ணு கல்யாணம் ஆவா? அப்போ தமிழ்நாட்டிலேயே இது ஏன் வேற வேற நாட்டில் இருக்குதா இது இந்த சாங்கியம்? அப்போ அந்த மெய்வழி என்ற தெய்வம் அந்த தை மாசம் மார்கழி கடைசி விடியற் காலை அந்த நேரம் அவதரிப்பார்கள் என்றதுனால தான் அந்த பொங்கல், அந்த சுண்ணாம்பு அடிக்கிறது, சுத்தம் பண்றதெல்லாம் அது மெய் மெய் புறக்கம், அந்த மெய் வழி புறக்கன்றதுக்கு தான் வழி புறக்கன்றது. மெய் வழின்றது அவங்களுக்கு தெரியாது இல்லை, வழி புறக்கம்னு சொல்லிட்டாங்க. அதான் காரணம். நம்ம இது அனுபவம். இப்போ நான் வந்து திருஞான சம்பந்தர் சுப்பிரமணிய கடவுள் தானே கேட்டேன். ஆனா சுப்பிரமணிய பெருமான் யாரு? ஆண்டவங்க தான். வேற யாரு? அவங்க யாருன்னா ஸ்ரீமன் நாராயணனே தான். குகனும் அவங்க தான், சுப்பிரமணியனும் அவங்க தான், வேற யாரும் கிடையாது. எல்லா எல்லா தெய்வங்களையும் உண்டு பண்ண அந்த உன்னை உண்டாக்கியதும் உருவாக்கியதும் எது? அந்த சிவ சுப்பிரமணிய தான். அப்போ நான் தான் உங்க உத்தரவாச்ச பத்தியா? அப்ப எவ்வளவு பெருங்கருணை, எவ்வளவு பொறுமை. ஏ என்னடா நினைச்சீங்கன்னா, என்ன திருஞான சம்பந்தர் ரொம்ப இதுவாக சொல்றேன், பெருசா சொல்றேன் அப்படின்னு சொல்லி என்னை அதட்டி அவன் கோவம் கொண்டு இருந்த என்ன நான் ஓடி போட்டிருப்பேன், நின்று இருக்க மாட்டேன். ஏன்னா அவ்வளோ பயம். ஆனா அந்த ஒரு வார்த்தை உனக்குள்ளதான் ரொம்ப நான் பயந்துட்டேன். அப்புறம் சிவன் ஒரு பாட்டு, சிவனை வழிபட்டார் எண்ணிலா தேவன், அதை எடுக்க ஆரம்பிச்சேன். சிவனை வழிபட்டார் எண்ணிலா தேவர், அவனை வழிபட்டு அங்க ஆமாறு இல்லை, அவனை வழிபட்டு அங்க ஆமாறு காட்டும் குரு வழிபெரு கூடலமாம்னு இது சொல்லலான்னு பார்த்தா சிவன் அப்படின்னாங்க. அதட்டினாங்க, என்னடா இது நல்லதானே குரு தானே பெறணும்னு அப்படின்னா சிவனே வந்துட்டாங்க. சிவனை வழிபட்டு ஆமாறுன்னா என்ன அது சாப்பு கட்டு தானே, அதை அப்போய் தடுத்துட்டாங்க ஆண்டவங்க. என்னை அதை சொல்ல விட்டா தடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்களே வந்துட்டாங்க, குருவும் அவங்களே வந்துட்டாங்க, சிவனும் அவங்களே தான். அதை சொல்லக்கூடாதுன்னு அப்போ தடுத்துட்டாங்க. நான் உடனே நின்று நின்றுட்டேன். ஏன் சொல்றாங்கன்னு வேணும்னா விஸ்வநாதன் அந்த மாதிரி குறுக்காட்டு இப்படி ஆண் பிள்ளைன்னா உடனே முரண்டிங்கன்னு முரண்டிங்கன்னு சொல்லிட்டு இருந்தா அவ்வளோதான், நான் பயந்துட்டேன். அதுக்கு மேலே என்னால் பேச முடியல. ஆனால் ஒன்று, உடனே சேர்ந்துக்கலான்னு நம்ம உடனே தோல்வியை காமிக்கக்கூடாது, மறுநாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ரொம்ப பொறுமையாக இருந்துட்டேன். பொறுமையாக இருந்து மறுநாள் உடனே அந்த காசாயம் இது இல்லை மெம்பர் ஆனேன். மெம்பர் ஆகிட்டு அதுக்கப்புறம் காசாயம் தேய்ச்சி வாங்கி, அப்புறம் இந்த இது காசாயம் வாங்கி, அதுக்கப்புறம் தலைப்பா எல்லாமே நாலு நாள் எல்லாம் முடிச்சிட்டேன். ஆனால் உபதேசம் வாங்கிறது இல்லை, அது லேட்டு. அது தை மாதம் வரலையும் நான் வாங்கலை. அது கொஞ்சம் அவ்வளோ எனக்கு சுறுசுறுப்பு இல்லை.
இப்போ நம்ம சைவ ஆகமத்துகளில் சொல்லுவாங்க, சிற்பரம் கடந்து தற்பரம் கடந்துன்னுவாங்க இல்லை, அப்படி வரும். அப்போ துவாசாந்த பெருவழி கடந்து, அதுக்கப்புறம் அருள் இன்ப வெளி கடந்து, இயற்கை உண்மை வெளியான திருச்சிற்றம்பலம் தண்ணியில் தெய்வம் ஒன்றே கண்டீர்னு வரும். என்ன அப்போ இது ஏன் மற்ற குரான்ல இல்லையான்னு பார்த்தா பிஸ்மில் குரத்தில் இருக்குது. என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அதாவது பொய் கடந்து, பொறி புலன் ஐந்து பூதம் கடந்து, மெய் கடந்து, அருள் கடந்து அதை சொல்லின்னு வராங்க. அப்போ மெய் கடந்து அருள் கடந்து மணிமந்திர ஓசை கொண்டே எய்யும் அம் அம்பும் வில் நானும் இசைந்த இல்லல்லாஹு என்ன ஐயுள் கையுமாக நின்ற காதிரு தன் வாசல் இதே. காதிரு பாட்சா, அந்த காரண வல்லரசு, அந்த ஸ்ரீமன் நாராயணன், அந்த குதா எல்லாம் ஒண்ணுதான். இப்படி அவங்களும் சொல்லி இருக்கிறாங்க. இது யாரும் சொல்லாதில்லை. அப்போ சுப்பிரமணிய கடவுள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த அதை ஆதிநாதனை படாட்சரம்னு சொல்லுவாங்க. விடமுண்ட கண்டன், பித்தன், வித்தகன், கைலாசன், வேதாந்தம்னு சொல்லுவாங்க. அப்ப வேதாந்தம்னா வேதம் ஒண்ணு இருக்கணுமே, அது எது? ஆய கலைகள் அறுபத்தி நான்கிற்கும் அப்பால் தாண்டி மேம்பட்ட ஓர்கலையாகிய அந்த வேதம், அந்த வேதம் கடந்த செழும்புணல் ஜலாசன அரசு பீடமாகிய திருவிச்சென்னும் செவிசெகிற குரசலங்கித்த பிழம்பென்னும் அந்த பிரம்மரந்திர அதிமகோன்னத நிலை என்றாங்க. அப்ப வேதம்ன்றது ஒண்ணு இருக்குது. அப்ப இடையில அந்த வேதம் கடந்தது தான் படாட்சரம், வேதாந்தம். ஏன்னா அது வந்து பரமேட்டிக்கும் தகப்பன்னு சொல்லுவாங்க ஸ்ரீமன் நாராயணன், அப்பேற்பட்டவங்க. அது கான்முளை ஆதிக்கு முன் அனாதின்னுவாங்க. ஏன்னா அந்த வித்தில்லா வித்திலிருந்து தான் கான்முளை ஆதி படைச்சது. அதனால தான் அந்த கான்முளை ஆதி வச்சு தான் சகலமும் இந்த சூரிய சந்திர அனைவரையும் உண்டாக்கி எண்பத்தி நான்கு நூறாயிரம் கோடி ஜீவராசிகளும். அப்ப ஏன் புலி மாதிரி பாயிறான், பாம்பு மாதிரி சேர்றான், நாய் மாதிரி லுல் லுல்லுன்றான்? அப்ப எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவராசினுடைய அந்த இறை சக்தியானது உங்ககிட்ட வச்சு படைச்சிருக்கிறாங்க. அந்த கான்முளை ஆதி தான் சகலமா இருக்குது. அப்ப யாரு கான்முளை ஆதினா அந்த வித்தில்லா வித்திலிருந்து வந்தது தான், வேற எங்கேயோ அது தனியா முளைச்சிக்கல, அதுதான் படைச்சது. முத்தி பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுர் யுகங்கொடியால மக்களிடத்தில் திருமலை சரமுல மந்திர நிரூபிக்க மகான்வீராகிய யுகவான் சாலை ஆண்டவர்களை முத்தி முத்தி பேருரை தொடரும்.
இது நேரம் இந்த தெய்வ தேடு உலகத்தை பற்றி பேசணும் என்ற மெய்வழி கேசவ அண்ணா அவர்களுக்கு நாங்களே ஒரு எதிர்பார்க்காத இது ஒரு அதிசயமா போச்சு. என்னன்னா, தெய்வ தேடு உலகத்தை தான் பேச சொன்னா அவரை அறியாத நாங்களே ஒரு நினைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, இந்த தெய்வ தேடு உலகம் என்னன்னா, இதை யுகம் நெடுங்காலங்களாக பார்வாங்களால் எதிர்பார்க்கின்ற தெய்வ தேடுகூடத்தை அவர் நிரூபிச்சு காமிச்சு எங்க இருக்கிற பார்வாங்களே எந்த எடுத்து இந்த தேடுகூடத்துல
இல்ல, நைட்டு தேடு கொடுத்த பா எப்படி பேசுறதுன்னு பார்த்தேன், அது கடவுள் மாதிரி இருக்குது.
அதான் ஆமா தேடு உலகத்தை அண்ணா பேசுறாருன்ட்டு கூட்டா இவரு எல்லாத்தையும் சொன்னா அத்தைதான் சொல்லி இருக்கிறாங்க.
இது நம்மளால முடியாது, இப்படி திருப்பிட்டேன்.
இங்க பேச போறது என்னன்னா, யுக நெடுங்கால காலங்களாக பார்வான்கள் எதிர்பார்த்தது அவர் அறியாவோ நாம கேட்காதே தெரிஞ்சுக்க எல்லாம் ஒரு சிறப்பா சொன்னாரு. நம்ம மெய்வழி மீனாட்சி சுந்தரம் அவர்கள் சிறிது நேரம் முக்தி பேருரை.